என்ன அப்பத்தா, என்னத்த பார்த்துட்டு இருக்கிற? இன்னும் மாப்பிள்ளை வீட்டுல வரலையா?
இன்னும் காணம்படி. இந்தா வாராங்கல்ல, வாங்கப்பா தம்பி.
வாங்க, வாங்க, வாங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க. உட்காருங்க உட்காருங்க. பஸ்ல வந்தீங்களா, ஆட்டோல வந்தீங்களா?
பஸ்ல உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருத்தா உட்காரு. இந்த மாப்பிள்ளை தம்பியா? சரி சரி, உட்காரு.
இன்னும் என்னத்த அப்பத்தா பார்த்துக்கிட்டு இருக்க?
பொருள் இன்னும் ஆள் வர வேண்டியது இருக்கு.
இன்னும் வர்றாங்களா?
வாப்பா வாப்பா வாப்பா, வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க வாப்பா. உங்க பையன் முதல்ல. எங்க உசிலம்பட்டியில வாங்கினீங்களா? பரவாயில்ல, அப்படித்தான் வாங்கிட்டு வந்துருந்தேன். கொஞ்சம் எடுத்துட்டு வீடு. உட்காருங்க எல்லாரும். டீ போட்டிருக்க அப்படியே.
இந்த போட்டு வரேன்.
போடு போடு, அப்புறம் போட்டுக்குருவான்.
நீ என்னத்த அப்பத்தா ஓயாம பார்த்துக்கிட்டே இருக்க?
ஏன்டி உனக்கு அவசரம்? என்னமோ உனக்கு கல்யாணம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
என் பிள்ளை உள்ள வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல.
வெயிட் பண்ணி இத்தனை வருஷம் இந்த வீட்டுக்குள்ள தான் இருந்துச்சு அந்த பொண்ணு. இந்த புதுசா நிக்குது, நிக்கட்டு முடி. வாங்கப்பா வாங்க வாங்க. இந்த இன்னும் ஆளு வருதுடி, வாங்க.
பூரா ஒரு வீட்டு ஆளுங்க.
வாங்க. முத பைய கொடுங்க. உங்க சுவிட்டா பூ வாங்கிருக்கீங்களா? என்ன மாப்பிள்ளை வரல? மாப்பிள்ளோட தாத்தா வந்திருக்கீங்க. மாப்பிள்ளை வரலையா?
மாப்பிள்ளை
நான் தான்.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
பொண்ணு நான் இவனுக்கு பார்க்க வரல, எனக்கு.
என்னப்பா முடியல நரைச்சு போச்சு? இலை நிறையா பார்த்தா அப்படி தெரியும். சரி போ, நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் கொடுப்பேன். நான் உசிலம்பட்டிக்காரியில இருந்து போட்டாங்களா? உட்காருங்க எல்லாரும் உட்காருங்க.
இந்த நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
என்ன உட்காருமா, காப்பி அப்புறம் எடுப்பா. நீ காப்பி குடிக்கிறதுலயே இருக்க. அப்பா சரி, எந்த ஊருமா நீங்க? என்ன பொண்ணு சொந்த மாப்பிள்ளை சொந்தக்காரங்களா?
பொண்ணு எடுத்து வந்திருக்கோம்.
பொண்ணு எடுத்து வந்து அதுலையா? மாப்பிள்ளை என்ன பண்றாப்புல?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை வண்டி ஓட்டுறாப்புல.
வண்டி ஓட்டுறாப்புலையா? சரி சரி, அந்த பையனா? சரி சரி, நல்ல பையனா. கருத்த பையன் வந்து லட்சணமான பையன். இவரா? நல்ல வயது, முடியுதே கொஞ்சம் நரசு இருக்கு.
இலை
இலை நிறையா? அப்ப உங்களுக்கு நரைக்கலையம்மா?
நான் டை அடிச்சிருக்கேன்.
டை அடிச்சு மாப்பிள்ளைக்கு ஒரு டை அடிச்சு கூப்பிட்டுக்காரு இல்லையா?
டை அடிச்சா கண் தெரியாது.
எங்க என் பேத்திக்கு ஒப்புதோ என்னமோ. எப்ப நடப்பா சத்த நடந்து காமி. எப்ப மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறப்பா, சும்மா சாதாரணமா நட. இப்படி நட, இப்படி நட, செக் பண்ணணும்ப்பா, காலம் கெட்டு போய் கிடக்கு.
ஆளு வயசு வயசு வயசு.
பரவாயில்ல, போய் உட்காருப்பா உட்காருப்பா. ஏப்பா அந்த பையனுக்கு யாரு மாப்பிள்ளை சொந்தக்காரங்க?
நான் தான்.
நீ அந்த பொண்ணு, அந்த பையனுக்கு என்ன வேணும்?
நான் அக்கா வேணும்.
நாத்தனா இருந்தாலும் என் பேத்தி மாட்டேன் முடிவேன். நாத்தனா மாமியா யாருமே இருக்கக்கூடாதுன்ற சொத்து நிறைய இருக்கணும்.
சொத்தெல்லாம் இருக்கு.
சொந்த பந்தம்னா கல்யாணம் முடிச்சுன்னு நீங்களும் போயிருந்த என் பேத்திக்கிட்ட வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு தான் கொடுப்பேன். என்கிட்ட நில்றா தம்பி.
வரவங்களுக்கு கட்டுட்டு.
நல்ல வயது சத்த நட.
இது நடையா ஒரு நாடகம் அன்று.
அப்படியே போற வாப்பா, போதும். நல்ல வயது. ஏன் பாட்டு படிக்க தெரியுமா?
ஆ சரி.
எனக்கு ரெண்டு ஒரு பாட்டு படி பார்ப்போம்.
கொட்டாம்பாக்கு கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும்.
ஆ. ஆ. பரவாயில்ல, நல்லா அதை படிக்கிறேன். பேத்திக்கு பாட்டு இருந்தா உசுறு. அவ பாட, நீ பாட, அவ ஆட, நல்லா இருக்கும். உக்காரு. என்ன இருப்பா? அந்த பையனோட அந்த ஒரு தம்பியா கட்டி கொடுத்துட்டாங்களா?
கல்யாணம் பொண்ணு கேட்டதே வந்து.
இல்ல, பொண்ணே கட்டி கொடுத்துட்டாங்களா? தூரம் அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ண மாட்டியே?
தொந்தரவு பண்ண மாட்டேன்.
நகை நட்டுலாம் போட்ட செய்முறை செஞ்சுட்டாங்களா? என்ன செய்யணுமா?
எல்லாம் செஞ்சு முடிச்சு.
அப்புறம் என் பேத்தி வந்தப்பறம் அது இதெல்லாம் கேட்க கூடாதுமா?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
பாப்பா நல்ல வேதை. ஏ, எங்கடா பாத்து போற? கண்ணு தெரியாதா? நல்ல வாய பொண்ணு வெட்டு வந்தல, மூஞ்சியும் முகரையும் பாரு. என்னடி போகாரி மாதிரி நடக்கிறேன்?
நானும் திருட்டு பையன் மாதிரியே இருக்கேன்.
முழிய சைடில் போய் உட்காரு பாப்போம். பண்ண பிடிச்சதை பாத்துக்கிறோமோ? என் பிள்ளை, என் பேத்தி, ஒரே ஒரு பேத்தி தான். நான் பொத்தி பொத்தி வளர்த்த பூங்கோயில். பொழுதுக்கு ஒரு ஒரு மாப்பிள்ளை வந்து கிறுக்கு வர வைக்கிறேன்னு நான் மொத்தமா வர சொன்னேன். வேற எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. என் பேத்தி வரட்டும், அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை செலெக்ஷன் பண்ணட்டும். நீங்க வந்த நேரம் மழை வேற. ஏப்பா, நீ என்ன ஊருப்பா தம்பி?
நான் வந்து மதுரை.
மதுரைக்காரனா? மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது. மதுரைக்காரங்க பாசக்காரங்க. நல்லா பொரோட்டாவும் கறியுமா வாங்கி போட்டு வேணுன்றதை வாங்கி போட்டு திங்க விடுவாங்க. நல்ல ஊரு. உட்கார். என்ன வேலையை போற?
ஆசாரி.
உட்கார். நீ என்ன ஊருப்பா?
திருநெல்வேலி.
திருநெல்வேலியா? திருநெல்வேலி தானே அல்வாலாம் ஃபேமஸ். அல்வாலாம் தின்னுக்கலாம் அப்படியே. என்ன வேலை வெட்டி போய் போறியா? படிச்சிருக்கியா?
நான் படிச்சிருக்கேன்.
எத்தனாவது?
இப்போ பஸ் டிரைவரா போயிட்டு இருக்கேன்.
படிச்சுட்டு பஸ் டிரைவரா போயிருக்கேன். டிரைவரா? டிரைவர்ன்றாலே என் பேத்தி எங்கன மாட்டேன்றாள் என்னமோ. உட்காரு. அல்வா கில்வா வாங்கல?
வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாங்கிட்டு வந்திருக்கியா? உட்காரு. நல்ல பையன். மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது. என்னடி நல்ல பையன் அந்த பையன். எப்ப நீ என்ன?
நான் உசிலம்பட்டி ஆத்தா.
எந்த ஊரு? உசிலம்பட்டி, நம்ம உசிலம்பட்டி, நான் பிறந்த ஊராச்சே. ஐயே, ஆத்தா உசிலம்பட்டி காராச்சே விட்டு என் பேத்திக்கு கொல்ல புரிய. உட்காரு. வாங்கிட்டு வந்திருக்கியா?
வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆமாப்பா, அப்புறம் தின்னுக்கிறேன். உட்காரு. என்னடி பேத்தியை கூப்பிடுவோமா?
கேட்டு வாங்கி கொடு அப்பத்தா.
இது என்னம்மா? ஸ்வீட் வாங்கி வந்தியா? பழம் யாரும் வாங்கலையா?
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கா? சரி, பரவாயில்ல, எல்லாம் நல்லா சனந்தே.
அப்பத்தா, நம்ம டீ போட்டு வரேன்.
டீ குடுக்குற பழக்கமும் நிப்பாட்டிட்டு வாரவங்களுக்கு டீ போடு.
அப்பத்தா, கேட்டுற போது அவங்களுக்கு.
பால் விற்கிறவனுக்கு சீனி விற்கிறவனுக்கு டீ போட்டு கொடுத்துருக்காங்களா?
ஏன் டீ எல்லாம் போட மாட்டீங்களா?
டீ வாங்கிட்டு வரலையா நீங்க பார்சலு?
சொல்லலையே.
என்ன இதெல்லாம் சொல்லுவாங்க. வரும்போது ஆளுக்கு 10 டீ 2 2 லிட்டர் வாங்கிட்டு வர வேண்டியதானே? நான் அதெல்லாம் அந்த காலம்மா. இப்பெல்லாம் பொண்ணு கிடைக்காம இருக்கு. நீங்க தான் எல்லாம் வாங்கிட்டு வரணும்.
முன்னாடி சொல்லியிருந்தா நான் வாங்கிட்டு வந்துருப்பேன்.
முன்னாடி போன வருஷமே சொல்லியிருக்கணும் உங்களுக்கு இப்பயாவே. சரி, டீ எல்லாம் குடிக்க கூடாது, உடம்புக்கு கெடுதல்.
பரவாயில்ல.
ஆமா.
அப்பத்தா, பொண்ணு கூட்டு வாங்க, மாப்பிள்ளை விவரம் பார்க்கணும்ல.
நாத்தனாருக்கு ஆசையை பாரு.
அப்பத்தா, ஒரே டயத்துல இப்படி மூணு மாப்பிள்ளை வர சொல்றீங்க, என்ன அப்படி?
ஏம்மா, பொழுதுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு பொழுதுக்கு டீ வடையும் வாங்கி கொடுத்துருக்க முடியுமா?
சரிங்க அப்பத்தா.
இதுன்னா மொத்தமா வர வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு, என் பிள்ளை, என் பேத்திக்கு, என் பேத்தியை பார்த்த அழகுண்டா அழகு, அப்படி ஒரு அழகு.
சரிங்க அப்பத்தா.
பார்த்தா மயங்கி விழுந்துருவாங்க மாப்பிள்ளை.
வர சொல்லுங்க அப்பத்தா.
பூங்குயிலே.
ஒரு அப்பத்தா வெக்கப்பட்டு வர மாட்டா.
சரி, போய் கூட்டு வாடி.
நான் தான் முத வந்தேன். தம்பிக்கு.
ப்ளீஸ் கொஞ்சம்
அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மணப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய
விட்டு கொடுத்துரு, நான் கட்டிக்கிறேன். எனக்கு தான் பொண்ணு.
தம்பி, வயசாகிட்டு இருக்கு, அதனால் நீ விட்டு கொடு. வயசு கம்மியாக இருக்கு, நீ என்னைக்குன்னாலும் கல்யாணம் முடிச்சுக்கலாம். அந்த பொண்ணை பார்த்து முடிச்சுக்கலாம். நீ விட்டு கொடு அண்ணனுக்காக.
தம்பிக்காக நீங்கள் விட்டு கொடுங்கண்ணே.
இல்லைப்பா, எனக்கு வயசாகிட்டு இருக்கு, நீ விட்டு கொடு.
எனக்கு தான் பேர்ல நான் மயங்கிட்டேன். பூங்குயில் எனக்கு தான் சொந்தக்கார பிள்ளை எனக்கு. அதனால பூங்குயில் எனக்கு தான். எனக்கு ரெண்டு பேரும் பேசாம இருங்க.
எனக்கு தான் பூங்குயில்.
எனக்கு தான் பூங்குயில். நான் பேர்ல மயங்கிட்டேன். நான் பொண்ணு கேட்கே வந்திருக்கேன். நான்
நாங்கள் சொந்தக்காரங்க சொல்லி தானே எங்களை வர சொன்னாங்க.
எனக்கு சொந்தம் தான்.
எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுட்டு இருக்கவன்? மச்சான், மச்சான், மச்சான். ஓ, நீங்க தான் என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா? உங்க தங்கச்சிக்கு எங்கெங்க பொண்ணு?
எங்களுக்கு உருத்தான சொந்தம் இல்லையா?
எனக்கு அதோட உருத்தான சொந்தம் இல்ல.
எனக்கு தான் பூங்குயில்.
எனக்கு தான் பூங்குயில்.
சரியாப்பா, ரெண்டு பேரும் இளமையாக இருக்கீங்க. எனக்கு உங்களை காட்டில் ஒரு வயசு கூடுதலாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் விட்டு கொடுங்க, நான் கட்டிக்கிறேன்.
சரி, மொதல் பூங்குயில் வரட்டேன். யாருக்கு யாரை கட்டிக்கிறது பார்ப்போம்.
பொண்ணு வரட்டும்.
அப்பத்தா எங்களை வர சொல்லி இப்படி எல்லா பத்தியும் வர சொல்லி சண்டை இழுத்து வரீங்களே பார்த்தா.
இதுல என்னடி சண்டை பிடிக்க போற? என் பேத்தி வரட்டும், புடிச்ச மாப்பிள்ளை கட்டிக்கிறட்டும்.
சொந்த பந்தம்னு நாங்க தானே அப்பத்தா முதல்ல கேட்டு.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன்.
பூங்குயில எங்களுக்குத்தே அப்பத்தா சொந்தம்.
இத்தனை நாளும் சொந்தத்தையும் பந்தத்தையும் என் பேத்திய பார்க்க வரல, இன்னைக்கு மட்டும் என் சொந்த பந்தம் வந்துருச்சா?
பூங்குயில எனக்கு எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்பத்தா. எங்க வீட்டு மாப்பிள்ளையத்தையும் கொடுக்கணும் நீங்க.
என் பேத்தி வரட்டும் பூங்குயிலு, அவளை பொத்தி பொத்தி வளர்த்துருக்கேன், அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை கட்டி கட்டுங்க.
சரி அப்பத்தா, வர சொல்லுங்க.
சொந்த பந்தம்லாம் பார்க்க வேணாம்.
யாரு பிடிக்கணும் கல்யாணம் முடிச்சுக்கிறட்டும்.
ஆமா பூங்குயிலே,
பூங்குயில யாரு பிடிக்குது?
இப்பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவ, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது.
போங்க அப்பத்தா.
அம்மா பூங்குயிலே, என்னடி
நீ என்ன எப்ப பார்த்தாலும் பூங்குயில் பூங்குயில்னா அவ எப்படி வருவா?
ஏ போடி கூட்டு வாடி, வெக்கப்படுவா, ரொம்ப வெக்கப்படுறா என் பேத்தி.
கூட்டு வரேன் போடி. இதுக்குத்தே நம்ம அதுக்குத்தே வெளியில கொஞ்சம் கொஞ்சம் போய் வரணும்னு சொல்றது.
ரொம்ப கூச்ச சுபாவம் என் எங்க கொஞ்சம் கொஞ்சம் எங்க போய் வருது?
அழகா இருக்கான்னு சொல்லி பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டே இருக்கிற.
ஆமா ரொம்ப வெக்கப்படுவா என் பேத்தி.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
வெயிலே படாம அப்படி பாருங்க, அப்ப அசந்து போயிருவீங்க. பூங்குயிலே கூட்டு வாடியே,
இந்த வரதா அப்பத்தா. எங்க அவ வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கா, வரவே மாட்டேங்கிறா.
வாமா. என்னைக்கு இருந்தாலும் ஒரு வீட்டுல நீ போய்த்தான் ஆகணும், வாமா. இவர் ரொம்ப வெக்கப்படுவா, கூச்ச சுபாவம் பாருங்க. அப்ப பொண்ணு முகத்தை காட்டுடியே பூங்குயிலே, இதே பூங்குயிலே காட்டுடியே,
ஆமா, ரொம்ப வெக்கப்படுறா. மல்லு கட்டாம மாப்பிள்ளைய பார்க்க சொல்லுங்க, சரியா?
கலை மேகலை மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன? சிரிடா சிரி.
புடிச்சு கல்யாணம் முடிச்சுக்கிறட்டா?
பாருமா பூங்குயிலே, பாத்துக்குங்க மாப்பிள்ளைய.
சரி.
எனக்கு வேணாம்ப்பா.
என்ன எப்படி ஓடுறீங்க? ஏய் ஏய் யாரு இந்த
அப்பதான் இதுதான் அழகுல மயங்குறது.
நீ
இதுதான் அழகுல மயங்குறது.
என்ன
மாமாவெல்லாம் ஓடுறாங்க.
மாமா என்னை கட்டிக்க இந்த கிட்ட ஒரு மாமா இருக்கு.
ஆ?
இந்த ஆகிட்டு இருக்காரு.
உனக்கு ஏதோ வாங்க போயிருக்காங்க. சரியா? நீங்க வா போலாம்.
உள்ள கூட்டு போடி, கண்ணு பட்டுரு பேத்திக்கு. இனிமே பண்ணு. இப்படித்தானே வாசை போதும், எந்திரிங்க. என் காலையில வந்துச்சு.
ஏய்,
வீட்டுக்கு போறாங்கடா.
காலைல போகணும், காலைல போவோம் போகணும்.
சரி வாங்க, இப்ப நம்ம வேலையை பார்ப்போம்.
இப்போ இல்லை, காலையில்.
ஏ கேட்கலையா?
சிரிக்கிறது வீடியோ எடுக்கிறாருமா அவங்க.
ஆஸ்பத்திரியில போயிருக்கு. அப்புறம் நான் நாளைக்கு வச்சுங்க, அந்த பொண்ணு பையன் ஓட்டமா ஓடி.
டாக்டர், ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்காம இப்படி ஓடுறீங்களே டாக்டர். ம்.
பொண்ணுக்கு அமெரிக்காவிலேருந்து மாப்பிள்ளை வரணும்.
நான் தான் அவ அங்க இருக்கா.